குத்திட்டு குதிப்பது தான் வந்து அருவி. அடுத்தது ஆழிக்கிணறு. ஆழிக்கிணறு அப்படின்னா ஆழினா கிண கடல் நமக்கு தெரியும். அப்போ கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறுக்கு பேர் தான் ஆழிக்கிணறு. அடுத்து ஆறுனா ஆறு வந்து ஓடிட்டு இருக்கும். அப்போ ரெண்டு பக்கமும் கரை இருக்கும். அப்போ இரு கரைகளுக்கு இடையே உள்ள ஒரு ஓடக்கூடிய நீர்ப்பரப்பு தான் வந்து ஆறு. இலஞ்சினா பல வகைக்கும் பயன்படக்கூடிய நீர்த்தேக்கம், அதுக்கு பேர் இலஞ்சி. அடுத்து உரை கிணறு அப்படின்னா முன்னாடியே பார்த்தோம், மணற்பாங்கான இடத்துல வந்து தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறுக்கு பேர் தான் வந்து உரை கிணறு. ஊருணி இதுவும் முன்னாடியே பார்த்தோம். மக்கள் பருகும் நீர், குடிக்கக்கூடிய தண்ணீர் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு பேர் தான் வந்து ஊருணி. ஊற்று அப்படின்னா ஊறிக்கிட்டே இருக்கும் தண்ணி, அது அடியிலிருந்து நீர் ஊறுவதுக்கு பேர் ஊற்று. ஏரி அப்படின்னா வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். ஏரி வந்து அதிகமான வேளாண்மைக்கு பயன்படுத்தக்கூடிய நீர்நிலை எது அப்படின்னாக்கா ஏரி தான். கட்டுக்கிணறு அப்படின்னா சரண நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் சுற்றி சுவர் கட்டி கட்டப்பட்ட க கிணறுக்கு பேர் கட்டுக்கிணறு.